ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் இருக்கிற ஓம் சக்தி கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். ஓம் சக்தி அம்மனுடைய நூற்றி எட்டு மந்திரத்தை தான் சொல்லிகிட்டு இருக்காங்க.
உடையாய் போற்றிவோம். ஓம் நீள்பசி தருவாய் போற்றிவோம். ஓம் நிம்மதி தருவாய் போற்றிவோம். ஓம் அகிலமேயானாய் போற்றி.
ரொம்ப சக்தி வாய்ந்த சாமிங்க. வெள்ளிக்கிழமை ஆனால் பூஜை நடக்கும். நாங்கள் ஃபேமிலியோடு நடந்து வந்திருக்கோம். எனக்கு கோயிலுக்கு போகிற எண்ணமே கிடையாது. ஆனால் நான் தூங்கிட்டு இருந்தேன். தூங்கிட்டு இருக்கும்போது யாரோ வந்து தட்டி எழுப்புற மாதிரி இருந்துச்சு எனக்கு. யாருன்னு பார்த்தா ஒரு கூடையில் வந்து ஒரு அம்மா தலை நிறைய பூ வச்சுக்கின்னு, மூஞ்சில் நிறையா மஞ்சள் பூசிக்கிட்டு, பொட்டு பெருசாக வச்சுட்டு, ஏன் என்கிட்ட வரமாட்டியா, ஏன் என்னை வந்து பார்க்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட மாதிரி இருந்துச்சு எனக்கு. திடீர்னு முழிச்சு பார்த்தா யாருமே இல்லை. அப்போ தான் யோசிச்சேன், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. நான் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஆனால் கோயிலுக்கு போவேன். கொஞ்ச நாளாக நான் போகாத விட்டுட்டேன். அதனால் வந்து சாமியை வந்து எழுப்பி என்னை கூப்பிட்ற மாதிரி தெரிஞ்சிச்சு. அன்றைக்கி வேறு வெள்ளி. இங்கே வாக்கு சொல்கிறாங்க, வாக்கு கேட்டுட்டு இருக்காங்க. பூசாரி உள்ளே பூஜைலாம் பண்ணிவிட்டு சாமிக்கிட்ட நின்றுட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. வாக்கு கேட்குறாங்க. இங்கே வாக்கு சொல்லுவாங்க. நம்ம வேண்டுதல் என்னவோ, நம்ம மனசில் என்ன இருக்கோ அது பூ வாக்கு கேட்பாங்க சாமிக்கிட்ட. பூ வாக்கு கொடுத்துருச்சு. நாலு பேர் கேட்டாங்க, நாலு பேருக்கும் பூ வாக்கு கொடுத்துருச்சு. எல்லாம் ஹாப்பி, அவங்கெல்லாம் ரொம்ப ஹாப்பி. உங்கள் மனசில் என்ன கஷ்டம் இருக்குமோ கஷ்டத்தை சொல்லலாம், வேண்டுதலை சொல்கிறியா, என்ன குறை இருக்கோ அதை எல்லாமே சொல்லலாம். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை கரெக்டாக நிறைவேற்றி கொடுப்பாங்க அம்மா. பூசாரியை வந்து க கற்பூர ஆராதனை காட்டிகிட்டு இருக்காங்க. பின்னாடி தீர்த்தமும் தெளிச்சிட்டு வராங்க. அவங்களுடைய பக்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க பாருங்கள். இன்றைக்கி கம்மி. அதுவும் நான் ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சிருந்தேன். அப்போயே அந்த கோயில் உருவாயிருச்சு. இன்னும் அப்படியே தான் இருக்குது, எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. நான் கோயிலை பார்க்கும்போது அப்பயே எனக்கு ஆழமாக பதிஞ்சிடுச்சு, நம்ம ஃப்யூச்சரில் வந்து நிறைய சம்பாரிச்சுங்கன்னா கோயில் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் கண்டிப்பாக நாங்கள் ஃப்யூச்சரில் பெரிய ஆளாவோம், கண்டிப்பாக கொடுப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.